Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம பூஜைக்கு வாங்கின பொரி எல்லார் வீட்லேயுமே மிச்சம் இருக்கும் இல்லையா, அந்த பொரியை வச்சு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் மசாலா பொரி எப்படி செய்யலாங்கிறதா பார்க்கலாம். இந்த மசாலா பொரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷலாக ஒரு மசாலா பொடி வந்து அரைச்சிட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பொரி வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் ஒரு ஃபேமஸான ஸ்ட்ரீட் ஃபுட்டும் கூட. இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மசாலா பொரி, காரப்பொரி இன்னொரு வருஷம்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த மசாலா பொரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த மசாலா பொரி செய்கிறதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம மசாலாலாம் வறுத்துட்டு பொடிக்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணியிருக்கிறேன். பேன் சூடானதுக்கு அப்புறமா இதில் சேர்க்கக்கூடிய சாமான்கள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே அதே அளவு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா நாலு வரமிளகா சேர்த்துக்கோங்க. இந்த பேன் சூடானதுக்கு அப்புறமா இதை போட்டுட்டு கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இந்த வாசனை இந்த பொரிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிதமான தீயில அந்த கடுகு வெந்தயம் எல்லாம் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த கடுகும் வெந்தயமும் நல்ல இந்த அளவுக்கு பொரிஞ்சாதான் உங்களுக்கு அந்த வாசனை கிடைக்கும். முக்கியமாக சீரகம் கருகிடக்கூடாது, அப்போ ஒரு கசந்த டேஸ்ட் உங்களுக்கு அந்த பொரியில கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா இதை ஒரு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பொடிச்சோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக பொடிச்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா சாமான்கள் வறுத்தது எல்லாம் ஆறிடுச்சு. இதை ஒரு சின்ன மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடிச்சுக்கலாம். அது பொடிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இன்னைக்கு அரை லிட்டர் அளவுக்கு பொரியை வாங்கியிருக்கிறேன். பொரி வந்து இந்த மசாலா பொரிக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கணும். அதனால் இதை ஒரு சட்டியில் போட்டு அதை நல்ல மொறுமொறுப்பாகிற அளவுக்கு வறுத்து விடுங்க. கம்மியான தீயில ரொம்ப சவக்காமல் வறுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த மசாலா வந்து நல்லா பொடிச்சு இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். இதுலேருந்து நம்ம கொஞ்சம் தான் நம்ம இன்னைக்கு யூஸ் பண்ண போகிறோம், இவ்வளவும் தேவைப்படாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் பொரியை வந்து வறுத்துருந்தேன், நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா பொரி செய்ய ஆரம்பிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டினேன் இல்லையா, வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே பொடிச்சிருக்கிறோம். இப்போ இதில் மற்ற சாமான்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக நம்ம கருப்பு உப்பு, பிளாக் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சேர்த்துக்கோங்க. இது போடுறப்ப அந்த சுருக்குன்னு ஒரு அந்த டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட இந்த மசாலா பொரிக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா நைஸாக பொடிச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த பொடியில் போடுறப்ப நல்லா பிளெண்ட் ஆகி வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம வறுத்த பொரியும் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாகவே இருக்கும் அந்த பொரி. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கடலை கடலை வந்து வறுத்தது கடையில் கிடைக்கும்ல காரக்கடலை, அது என்கிட்ட இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் கடலையை கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்துட்டு அதில் லைட்டாக மிளகா பொடியும் உப்பு சேர்த்து கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் மிக்சர் சேர்க்க போகிறேன். மிக்சர் இல்லாத பட்சத்தில் உங்கள்கிட்ட கிறிஸ்பியாக வீட்டில் ஒரு முறுக்கோ இல்லை வந்து நீங்கள் வீட்டில் வந்து எல்லடை தட்டை ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, அதை கொஞ்சம் நொறுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கிறப்ப இந்த பொரிக்கு நல்ல ருசியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக வந்து நம்ம இன்னைக்கு பூஜைக்கு கட்டாயமாக சுண்டல் வேக வச்சுருப்போம். அந்த சுண்டல்லேருந்து கொஞ்சமாக ஒரு அரை கப்பு போல் சேர்த்துக்கோங்க. கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளை சுண்டலாக இருந்தாலும் சரி, நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். எங்கள் பசங்களுக்கு வெங்காயம் அதிகமாக பச்சையாக போட்டால் பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்கினது சேர்த்துக்கோங்க. மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். என்கிட்ட மாங்காய் இல்லை, அதனால் போடலை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி, ஒரு சின்ன தக்காளி அந்த விதை பகுதியெல்லாம் எடுத்துட்டு சதையை மட்டும் நறுக்கிட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டை துருவி வச்சிருக்கிறேன். அடுத்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகள், ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். பொரியிலே உப்பு இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம போடுற மசாலாலையும் கருப்பு உப்பு சேர்க்க போகிறோம், பிளாக் சால்ட். ஆனால் தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக சேர்த்தா போதும். அடுத்ததாக இப்போ நம்ம அரைச்ச மசாலா பொடி, நம்ம அரை லிட்டர் பொரி செய்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு டீஸ்பூன் போதும், ரொம்ப அதிகமாக போட வேண்டாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த சாட் ஒரிஜினல் ரெசிபியில் பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் ஆயில், அதாவது கடுகு எண்ணெய் சேர்ப்பாங்க. அது இல்லாத பட்சத்தில் நம்ம இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக ஒரு அரை எலும்புச்சம்பளத்தை பிழிஞ்சு விட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கலந்து விட்டுருங்க.
இப்போ அவ்வளோதான், நம்மளோட மசாலா பொரி, அதாவது மசாலா சாட் ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு பவுலில் இதை அப்படியே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு பவுல் சாப்பிட்டாலே நமக்கு நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மசாலா பொரியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.